கபீர் அவர்களுக்கு நன்றி கூறி என் உரையை ஆரம்பிக்கிறேன். இன்று நாம் குடியரசு தினத்தை கொண்டாடி மகிழ்கிறோம். இது எமது நாட்டின் மகத்தான நாளாகும். ஏனெனில் இன்றுதான் நம் இந்தியாவின் அரசியல் அமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள். இந்த நாளில் நம் நாட்டின் பெண் வளர்ச்சியில் பெண்களின் பங்கு பற்றி பேசுவது எனக்கு பெருமையான விஷயமாகும். இந்திய பெண்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக சேவை, அரசியல் போன்ற அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் அடைந்துள்ளனர். ஆனால் இந்த முன்னேற்றம் எளிதில் கிடைத்ததல்ல. நமது முன்னோடி பெண்கள் சந்தித்த சவால்களும் அவர்கள் படைத்த வெற்றிகளும் நமக்கு ஒரு பேர் இதிகாசமாகவே இருக்கின்றன. இன்றைய பெண்கள் பல துறைகளில் தங்கள் திறமைகளை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றனர். கல்வியால் மற்றும் திறமைகளால் சாதனை படைத்து நம் நாட்டை உலக அரங்கில் உயர்த்துகின்றார்கள். அரசியல் துறையில் நம்மை சிந்திக்க வைக்கும் மாபெரும் தலைவர்கள் சிலர் பெண்களாக இருப்பது மிகவும் மகிழ்ச்சியான விஷயமாகும். இவை நம் நாட்டின் சுதந்திரத்தின் உண்மையான காரணியாகும். தமிழ்நாட்டின் பெண்கள் சாதனைக்கு சளைத்தவர்கள் அல்ல. தமிழ்நாட்டிலும் பெண்கள் பல சாதனைகளை புரிந்துள்ளனர். அவர்களின் சிலரை மட்டுமே இப்போது பட்டியலிட்டு கூற விரும்புகிறேன். அதில் முதலாவதாக அஞ்சலி பிள்ளை, தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர். 1880களில் மருத்துவ பரிசோதனை செய்ய ஆரம்பித்தவர். இரண்டாவதாக வித்யாசாகர் அம்மாள், தமிழ்நாட்டின் பெண் கல்வியாளர்களில் மிக முக்கியமானவர். தமிழ் பெண்களுக்கு கல்வியை வழிகாட்டியவரும் இவரே. இந்திரா நாயுடு, இந்தியாவின் முதல் பெண் விமான பயணிகளில் ஒருவராக பங்கு கொண்டவர். இன்றைய காலகட்டத்தில் நமக்கு தெரிய வருவது கல்பனா சாவ்லா மட்டும்தான் விண்வெளி பயணம் கொண்டார் என்று. ஆனால் அப்போதே சுதந்திரம் அடைந்து குடியரசு பெற்ற அந்நாளிலேயே இவர் விமான பயணிகளில் ஒருவராக பயணித்த தமிழ் பெண் அப்படிங்கிறதுல நமக்கு மிகவும் பெருமை. மயிலம்மா பாலமணி, தமிழ்நாட்டின் பெண்கள் உரிமை, சமத்துவம் மற்றும் பெண்களின் சமூகத்தில் முன்னேற்றத்தை கண்டு கொடுத்த மிகப்பெரிய சமூக ஆர்வலர் ஆவார். அருவி நாயுடு, தமிழ்நாட்டின் அரசியலில் முன்னணி பெண் உறுப்பினராக தமிழ்நாட்டு மக்களின் பிரதிநிதியாக இருந்தவர். இவை பலரின் சாதனைகளில் சில பிரபலமான உதாரணங்கள் மட்டுமே. தமிழ்நாட்டின் பெண்கள் தற்போது அரசியல், கல்வி, சினிமா, விளையாட்டு, மருத்துவம் மற்றும் பல துறைகளில் மிகுந்த முன்னேற்றத்தை அடைந்துள்ளனர். இந்தியாவில் பல பெண்கள் தங்கள் அறிவு, திறமை மற்றும் தன்னம்பிக்கையால் சாதனை பெற்றுள்ளனர். இவர்கள் சாதனைகள் சமுதாயத்தில் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளன. ஜான்சி ராணி லட்சுமிபாய் பற்றி கூற வேண்டியது மிகவும் முக்கியமானது.
1857ஆம் ஆண்டின் சுதந்திர போராட்டத்தில் இவருடைய வீர சாதனைகள் ஒவ்வொருவரும் இந்தியரின் இதயத்தை கவர்ந்தது. ஒரு மன்னர் மட்டுமல்லாமல் இந்தியாவின் பெண்ணுறுதியின் அடையாளமாகவும் இவரை நாம் நினைவு கூற வேண்டும். அதேபோல் சரவணபவி சரோஜினி நாயுடு மிகவும் பங்களிக்கிறார். இந்திய கிளி என்று அழைக்கப்படும் இவர் பெண்களுக்கு கல்வியையும் அரசியல் திறனையும் ஊக்குவிக்க தனது வாழ்நாளையே அர்ப்பணித்தவர். இன்றைய தேசத்தில் மேரி கோம் உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டில் பெண்களுக்கு ஒரு கண்ணோடியாக திகழ்கிறார். இவர் பெண்களின் மகா சக்தியாக சின்னமாகவும் விளங்குகிறார். பெண்கள் பல துறைகளில் சாதனை படைத்து வருகின்றனர். கிரண்பேடியுடன் உழைக்கும் காவல்துறையிலிருந்து ஈசா அம்பானி போன்ற தொழில் முனைவோரின் வரிசையில் பெண்களின் வெற்றி இலக்கியம் தொடர்கிறது. இவற்றின் மூலம் நாம் உணர வேண்டியது என்னவென்றால், பெண்களின் பங்கு இல்லாது சமூகமே இல்லை. பெண்களின் பங்கு சமுதாயத்தில் மிகவும் முக்கியமானது. குடியரசு என்பது வெறும் ஆட்சி முறை மட்டுமல்ல, அது ஒவ்வொரு இந்தியரின், குறிப்பாக பெண்களின் சுதந்திரமும் சமதர்மமும் கொண்ட சமுதாயத்தின் அடையாளமாகும். என்றும் பெண்களின் பங்கு பாராட்டப்படட்டும். நன்றி, வாய்ப்பளித்ததுக்கு மிகவும் நன்றி.